பிரியமானவர்களே, உங்களை இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் நான் வாழ்த்துகிறேன். கடந்த நாட்களில் கிறிஸ்தவர்களாகிய நாம், தேவனுடைய பிள்ளைகளாகிய நாம், தேவனுடைய பிள்ளை கீழே விழும்போது அதை குறித்து சாத்தான் தான் சந்தோஷப்படணும், சாத்தான் தான் தவறு சொல்றவன். ஆனால் தேவனுடைய பிள்ளைகளாகிய நாம் அதை குறித்து அதிகமாய் விமர்சனம் பண்ணுவதோ அல்லது அதை குறித்து பலவிதமான தகவல்களை நாம் வெளியிடுவதோ அது தேவனுக்கு பிரியமில்லாத ஒரு காரியம். ஏனென்றால் வேதம் இப்படியாக சொல்லுகிறது, நீதிமான் 7 முறை விழுந்தாலும் திரும்ப எழுந்திருப்பான். இன்றைக்கு தம்பி ஜான் ஜெபராஜனுடைய வாழ்க்கையில நடந்தது என்னன்னா, இது அவரால் அல்ல, இது சாத்தானுடைய சூழ்ச்சி. ஏன்னா ஒரு மனிதன் ஆண்டவருக்குள்ள நல்லா வளர்ந்து அந்த ஊழியம் பண்ண வரும்போது சாத்தான் சோதனைகளை கொண்டு வருவான். இயேசு கிறிஸ்துவுக்கே அந்த சோதனையை கொண்டு வந்தான். அவர் ஆதியில ஞானஸ்நானம் எடுத்த உடனே ஆவியானவர் புறாவை போல அவரிடத்தில் இறங்கினார். அப்பொழுது ஆவியானவர் அவரை 40 நாட்கள் உபவாசம் செய்யும்படியாய் அவரை வனாந்திரத்துக்கு கூட்டிட்டு போனார். அப்போ இரவும் பகலும் ஆகாரமோ தண்ணீரோ குடிக்காதபடி புசியாமல் குடியாமல் 40 நாட்கள் அவர் உபவாசம் இருந்து தேவனை தேடினார். அந்த நேரத்துல சாத்தான் அவருக்குள் அந்த இடத்துக்கு வர்றான். எப்படிப்பட்ட வல்லமையில் அவர் இருந்திருப்பாரு, தேவ ஆவியில நிறைஞ்சி ஜெபம் பண்ணி இருந்திருப்பாரு. அவரை தேடி பிசாசு வரும்போது, ஆஃப்டரால் நம்ம மனிதர்கள், நம்ம தேடி வரமாட்டானா? நிச்சயமாக வருவான். அப்படி வந்து அவர் வாழ்க்கையில குழப்பத்தை கொண்டு வந்திருக்கிறது சாத்தான் தான். இன்றைக்கு சாத்தான் கிரியை செய்கிறான். ஆனால் அவனை காட்டிலும் தேவன் பெரியவர், ஒப்பு கொடுக்க மாட்டார். ஹல்லேலூயா. அப்போ நம்ம செய்ய வேண்டியது என்ன? இந்த நேரத்தில் தேவனுடைய பிள்ளைகளாகிய நாம் அவருக்காக ஜெபிக்க வேண்டும். ஒரு காலத்துல அவரோட பாட்டை போட்டு போட்டு எப்படியெல்லாம் சந்தோஷப்பட்டிருப்பாங்க இவங்களே தான். இப்ப யாரெல்லாம் அவரை குறை சொல்றாங்களோ, யாரெல்லாம் அவரை கிரிட்டிசைஸ் பண்றாங்களோ, அவங்கெல்லாம் அழகா அந்த பாட்டை, நிறைய பாடல்கள், அருமையான பாடல்கள், தேவ பிரசன்னத்துல நம்ம மகிழக்கூடிய அருமையான அருமையான பாடல்களை தேவ ஆவியானவருடைய உதவி இல்லாம அப்படி எழுத முடியாது. அப்படி எழுதினாலும் அத்தனை மில்லியன் மக்கள் அதை பார்க்க முடியாது. அவ்வளவு அழகான பாடல்களை எழுதின ஒரு தேவ மனிதன். அந்த பாடல்களை நம்மளும் அது நம்ம வாழ்க்கையில அது பிரயோஜனமாக தான் இருந்திருக்கு இல்லையா? நானும் என் வீட்டாரும் என்றால் கர்த்தரையே சேவிப்போம். எத்தனை அதெல்லாம் எவ்வளோ உருகி உருகி நம்ம பாடியிருக்கோம். அதனால எவ்வளவு ஆசீர்வாதங்களை நம்ம பெற்றுக்கொண்டிருக்கோம் சொல்லுங்க.
அவர் பாட்டை எழுதி அவர் பாடினாரு. ஆனால் நம்மெல்லாம் மற்றவங்க பாட்டை காப்பி அடித்து பாடிக்கிட்டு இருக்கோம். நமக்கெல்லாம் மற்றவங்கள குறை சொல்றதுக்கு என்ன தகுதி இருக்கு? இன்றைக்கு நான் ஜாம் ஜெபராஜே தம்பியை ஊழியக்காரரை குறை சொல்லுகின்ற ஒவ்வொரு மனுஷனையும் நோக்கி, நான் கிறிஸ்தவர்களை நோக்கி கேட்கிறேன், அவர் எழுதின அத்தனை பாட்டை போல நீங்க எத்தனை பாட்டு எழுதியிருக்கிறீங்க? அப்படி எழுதுனா நீங்க குறை சொல்ல மாட்டீங்க. ஏன்னா ஆவியானவர் உங்களுக்குள்ள இருக்கிறார். இது வேற ஆவி. நீங்கள் எந்த ஆவியை உடையவர்கள் என்று இயேசு கிறிஸ்து சீஷர்களை பார்த்து கேட்கிறார். அவனை நான் விரட்டட்டுமா, அவனை நான் கொல்லட்டுமான்னு கேட்டதுக்கு நீங்க எந்த ஆவியை உடையவர்கள் அப்படின்னு சொல்லி இயேசு கிறிஸ்து கேட்கிறார். ஆம் பிரியமானவர்களே, இன்றைக்கும் உங்களை பார்த்து தேவ ஆவியானவர் தான் கேட்கிறாரு, நீங்கள் எந்த ஆவியை உடையவர்கள் சொல்லுங்க. கிறிஸ்துவின் ஆவி உங்களில் வாசமாய் இருந்தால் நீங்கள் இவர்களுக்காக ஜெபம் பண்ணுவர்களே தவிர இப்படியே உங்க வீட்டு விஷயத்தை நீங்க வெளியே எடுத்து போடுவீங்களா? உங்க குடும்பத்துல நடக்கிற உங்க பொண்ணு போட்டா, உங்க பிள்ளைங்க போட்டா, உங்க மனைவி போட்டாலாம் எடுத்து நீங்க வெளியே போட்டு இந்த மாதிரி பேசுவீங்களா? ஆனா எத்தனை கிரிட்டிசைஸ் பண்ற தேவனுடைய பிள்ளைகள் என்று சொல்லப்படுகிறவர்கள் எத்தனை ஊழியக்காரங்களுடைய அந்த முகத்தை அசிங்கம் பண்ணி கேவலப்படுத்தி இதே போல நீங்க செய்வீங்களா? உங்க குடும்பத்துல உள்ளவங்களை நீங்க செய்வீங்களா? இதை செய்யறதற்கு யாரு உங்களுக்கு அனுமதி கொடுத்தது? கர்த்தர் அனுமதிச்சாரா? சாத்தான் அனுமதிச்சிருக்கான். சாத்தானுக்கு எதிர்த்து நில்லுங்கள். இன்றைக்கும் கீழே மோசேயை குறித்து ஒரே ஒரு வார்த்தை தான் அவ மனசுக்குள்ளதான் நினைச்சா. அக்கா, இத்தனைக்கு கூட பிறந்த அக்கா, ஆண்டவர் மோசே கூட தான் பேசினாராக்கும், எங்களோடையும் தான் பேசினாரு அப்படின்னு சொன்னதுக்கே குஷ்டரோகத்தை கொடுத்தார். அப்பொழுதும் அவளுக்காக இவர் ஜெபம் பண்றார் மோசே. பாருங்க, அப்ப நான் இப்ப தகப்பன் காரி துப்புனா ஒரு 3 நாள் நாளும் ஆகாதான்னு சொல்லி அவளுக்கு சரீரத்துல திருப்பி ஆண்டவர் சுகத்தை கொடுக்கிறார். தேவ பயம், பயபக்தி உள்ள கிறிஸ்தவர்களா இருப்பவர்கள் இப்படி துணிகரமாய் ஊழியக்காரவங்களை பத்தி போட மாட்டாங்க, கிரிட்டிசைஸ் பண்ண மாட்டாங்க. தனி அறையில அவர்களுக்காக கண்ணீர் விட்டு ஜெபிப்பாங்க. அடுத்தவங்க போட்ட ஊழியம், அடுத்தவங்க இப்படியெல்லாம் பேசுறாங்க, அடுத்தவங்க இதெல்லாம் செய்கிறாங்க அப்படின்னு அதை போட்டு எனக்கு தெரியல, அது வியூஸ் போடுறதுக்கா இல்லை மற்றதுக்கா தெரியல. எதுவாக இருந்தாலும் அறை கதவை பூட்டி கொண்டு அந்தரங்கத்தில் தேவனை நோக்கி ஒருவருக்காக ஒருவர் ஜெபம் பண்ணுங்கள். அந்த ஜெபத்தினுடைய வல்லமை அவர்கள் வாழ்க்கையில வரும்போது அது உங்க சந்ததிக்கு ஆசீர்வாதமாக மாறும். ஹல்லேலூயா. இந்த ரகசியத்தை நீங்க உணர்ந்துக்கங்க. இல்லை, உங்களுடைய சந்ததிக்கு இது சாபமாக மாறும்.
ஊழியக்காரர்களை குறை சொல்றது, கிரிட்டிசைஸ் பண்றது, அவங்கள பேசுறதுக்கு நம்ம யார்? ஆண்டவரே என்ன சொல்றாரு? நான் நியாயம் தீர்க்க வரமாட்டேன். ஒரு விபச்சாரத்தில் விழுந்த அவளை கையும் களவுமா பிடிச்சிட்டு வந்து கொடுக்குறாங்க. நீங்க தானே சொன்னீங்க, மோசே சொல்லியிருக்கான்ல கல்லெறிஞ்சு கொல்லணும், இந்தாங்க இவளை பிடிச்சு கொண்டு வந்து நான் விட்டுருக்கேன் பாருங்க, நாங்க கையும் களவுமா பிடிச்சோம். அப்ப அவர் சொல்றார், உங்களில் எவன் பாவம் இல்லையோ அவன் முதல் கல்லெறி. வயசான கிழவன்ல இருந்து அத்தனை பேரும் ஆண்களும் பெண்களும் எடுத்த கல்லை கீழே போட்டுட்டு போயிட்டாங்க. அப்ப அவர் என்ன சொல்றாரு? இனி நீ பாவம் பண்ணாத போன்றார். அவர் நியாயம் தீர்க்க இல்லப்பா, மன்னிக்கிற தேவன்பா. என்ன அழகா எவ்வளோ பெரிய அந்த குற்றம் செய்தவர்களை மன்னித்தார். தேவன் மன்னிக்கிறவர். நீங்க யார் நியாயம் தீர்க்கிறதுக்கு? குற்றப்படுத்துவதற்கு நீங்க யார்? சாத்தான் குற்றப்படுத்தி கொண்டே இருப்பான். தேவன் குற்றப்படுத்த மாட்டார். தேவ ஆவியானவர் உணர்த்துவார், நம்மளை உணர்த்தி நடத்துவார். அடுத்தவங்கள் காரியத்தை நமக்கு உணர்த்த மாட்டார். அப்ப என்ன தீர்க்கதரிசியா? அப்படிப்பட்டவங்க நீங்க தீர்க்க தரிசனம் சொல்லியிருக்கலாம்ல, எதிர்காலத்தில் இப்படியெல்லாம் நடக்க போகுது, இவ்வளவு பாட்டு எழுதினார், இனி அவர் காலத்தில் இப்படியெல்லாம் சாத்தான் கிரியை செய்ய போறான்னு யாருனாலும் ஒருத்தவங்க தீர்க்க தரிசனம் சொன்னீங்களா? இல்லையே. இன்றைக்கு ஏன் அதை கொண்டாடுறீங்க? வேண்டாம். அவரை குறித்து எழுதக்கூடிய வீடியோ வர வேண்டாம். அவருக்காக ஜெபம் பண்ணி வீடியோ போடுங்க. ஜெபிப்போம், நாம் ஒன்றிணைந்து கூட ஜெபிப்போம். அங்கங்க ஜனங்கள், தேவ மனுஷங்கள் ஒன்று கூடி அந்த குடும்பம், அந்த குடும்பத்திற்காய் கோர்ட்டில் போய் நின்ட்டாருனோடனே அதுக்கு ஒரு போட்டோ. உங்கள் பிள்ளை கோர்ட்டுக்கு போனான்னா நீங்கள் வெளியில் இப்படி போடுவீங்களா? உங்கள் குடும்பத்தில் உங்கள் பொண்ணோ உங்கள் பையனோ கோர்ட்டு வாசலுக்கு போய் நின்னாங்கன்னா நீங்கள் போட்டோ எடுத்து சாட்சியாக போடுவீங்களா? எப்படி போடுவீங்க? ஆண்டவர் தன்னை போல பிறரை நேசினாரே, அந்த அன்பு என்னாச்சு? அப்ப என்ன கிறிஸ்தவர்கள்? கிறிஸ்துவை அறியாத கிறிஸ்தவர்கள், அன்பில்லாத கிறிஸ்தவர்கள், சாத்தானின் பிள்ளைகள். இன்றைக்கோடு நாம் இதை மறந்துவிட்டு அவருக்காக நாம் ஜெபம் பண்ணுவோம். சீக்கிரமாக அவர்கள் குடும்பமாக இணைத்து மீண்டும் ஊழியத்தை கட்டுபடியா. இது சாத்தானோட கிரியை தான். இந்த விதமான சாத்தான் உபவாசத்தினாலும் ஜெபத்தினாலும் அன்று புறப்பட்டு போகாதுன்னு சொல்லி நாம் வேண்டுதல் செய்வோம். கர்த்தர் கிரியை செய்கிறவர், அவர் கரத்தில் ஒப்பு கொடுப்போம். அவர் சீக்கிரமாய் நன்மையான காரியங்களை கட்டளையிடுவார். ஹல்லேலூயா. நான் பேசினது யாருடைய மனதில் குற்ற வேதனைப்படுத்தினாலும் உங்கள்கிட்ட நான் மன்னிப்பு கேட்டுக்கிறேன். ஆனால் இனி அந்த தவறுகளை நீங்கள் பண்ணாதீங்க. அவர்களுக்காய் நீங்கள் ஜெபம் பண்ணுங்கள். கர்த்தர் உங்களையும் உங்கள் பிள்ளைகளையும் உங்கள் சந்ததியும் அளவில்லாமல் ஆசீர்வதிப்பாராக. இந்த கிறிஸ்துமஸ் காலங்களில் நாம் மனம் மாறுவோம், மனம் திருந்துவோம், கிறிஸ்துவை போல வாழ நம்மை ஒப்பு கொடுப்போம். God bless you.